பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
இந்த பிரமிடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜியாமெட்ரிக்கல் ஸ்ட்ரக்சர். எப்படி ஒரு கான்கேவ் லென்ஸில் வந்துட்டு எப்படி ஒரு ஷேப்பில் இருக்கோ அந்த சன்ரைஸ்லாம் வந்துட்டு ஒரு பாயிண்ட் கொடுக்குற மாதிரி இதே மாதிரி பிரமிடு வந்து ஒரு ஜியாமெட்ரிக்கல் ஷேப். ஸோ அப்படி அந்த ஷேப்பில் இருக்கிற போது எப்படி வந்துட்டு கான்கேவ் லென்ஸ் வந்துட்டு சன்ரைஸ் வந்து அப்சர்வ் பண்ணி சிங்கிள் பாயிண்ட் கொடுக்குதோ, பிரமிடு வந்து பார்த்தீங்கன்னா காஸ்மிக் எனர்ஜி, நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம உபயோகப்படுத்துகிற ஒரு எனர்ஜி காஸ்மிக் எனர்ஜி, உயிராற்றல். ஸோ அந்த எனர்ஜியை வந்துட்டு இந்த பிரமிடு வந்துட்டு அதிகமாக என்ஹான்ஸ் பண்ணும். இப்போ பிரமிடில் வந்துட்டு வாட்டர் வைக்கும் போது இன்னும் எனர்ஜெட்டிக் ஆகுது. ஏன்னா இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் அயன்ஸ் வந்துட்டு நம்ம என்விரான்மெண்ட்டில் நிறைய இருக்குது. நம்ம பொதுவாக சிட்டியில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் அயன்ஸ் கம்மியாக இருக்கும். அதனால தான் நம்மளுக்கு வந்துட்டு சிட்டியில் போகும்போது, ஆஃபீஸில் இருக்கும்போது நிறைய டிப்ரெஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் ஃபைட்டு, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஏன் அப்படின்னா அங்கே அந்த இடத்துல நெகட்டிவ் அயன்ஸ் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். பட் நம்ம ஒன்ஸ் இந்த மாதிரி நேச்சர் சைடு வரும்போது, இல்லை நம்ம எங்கேயாச்சும் ட்ரிப்புக்கு அட்வென்ச்சரை வந்துட்டு ஹில் ஸ்டேஷன் போகும்போது நம்ம நேச்சுரலாகவே பீஸ் ஆகும். கரெக்டாக இல்லையா? ஏன் அப்படின்னா அங்கே வந்துட்டு நெகட்டிவ் அயன்ஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வாட்டர் ஃபால்ஸ், நம்ம வந்து குற்றாலம் போவோம், நிறைய இடத்துக்கு போவோம். அங்கே போயிட்டு குளிச்ச உடனே ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு விதமான ஒரு பீஸாக இருக்கட்டும், ஒரு நிம்மதி இருக்கும். அதுக்காண்டி தான் நம்ம அங்கே போகிறோம். ஏன்னா அங்கே நெகட்டிவ் அயன்ஸ் நிறையா இருக்குது. சிட்டியில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் அயன்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்துட்டு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஆஃபீஸ் விட்டு வந்தோடனே நம்ம டயர்டாக ஃபீல் ஆகும். அதே மாதிரி ஒரு மாதிரி ஒரு எரிச்சல் ஆகும், இரிட்டேஷன் ஆகும். ஸோ ஏன் அப்படின்னா அங்கே நெகட்டிவ் அயன்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால ஸோ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு சென்சேஷன், அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக இதாகுது. பட் பிரமிடு வந்துட்டு என்ன ஆகும்னா, பிரமிடு வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நெகட்டிவ் அயன்ஸ் ஜென்ரேட் பண்ணும். அப்போ பிரமிடுக்குள்ள இருக்கிறனால தான், இருக்கும்போது நெகட்டிவ் அயன்ஸ் ஜென்ரேட் பண்ணுறதுனால தான் நம்ம வந்துட்டு எப்படி சொல்கிறது, நம்ம வந்துட்டு ஒரு இரிட்டேஷனில் இருக்கும்போது பிரமிடுக்கள் தியானம் பண்ணும்போது ஈஸியாக வந்துட்டு பீஸ் ஆயிடலாம். ஸோ அதுதான் பிரமிடோட பவர். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் கீழே நம்ம பிரமிடு வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா அதோட எஃபிஷியன்சி இப்போ நம்ம பார்த்தோம். ஸோ அதோட எஃபிஷியன்சி, அதோட டேஸ்ட்டு, அதோட அதுங்க அதில் சமைக்கிறவங்க, மோஸ்ட்லி நம்ம ஃபுட்டு மூலயமா தான் நம்ம எனர்ஜி நம்ம வாங்கிட்டு இருக்கோம். கரெக்டாக? அப்படி ஃபுட்டு தயாரிக்கிறவங்க பண்ணுறவங்கன்னு சொல்லிட்டு விதவிதமாக இருக்காங்க. இப்போ வீட்டில் யாரை சமைக்கிறா? பொதுவாக நம்ம பேரண்ட்ஸ். பட் நம்ம வீட்டில் எல்லாரும் சண்டை போடுறதே அந்த இடத்துல, அங்கே தான் வந்துட்டு தேவையில்லாமல் வார்த்தை விடுறது, தேவையில்லாமல் சண்டை போடுறது. ஏன்னா அப்படி விடும்போது நம்ம பேசுகிற நெகட்டிவ் எமோஷன், அங்கே நம்ம விடுற நெகட்டிவ் தாட்ஸ், அது எல்லாமே வாட்டராக இருக்கட்டும், அந்த கிச்சனில் இருக்க எவ்ரி மெட்டீரியல்ஸுமே வந்துட்டு அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போ அங்கே இருக்கிற வெஜிடபிள்ஸ் வந்துட்டு அதை அப்சர்வ் பண்ணும்போது அதே சமைச்சு சாப்பிட்றவங்க எல்லாருக்குமே அதே ஒரு எண்ணங்கள் தான் போதும். அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது, நம்ம ஒரு பிரமிடு வச்சோன்னா இப்போ நெகட்டிவ் எமோஷன் நாங்கள் அப்சர்வ் பண்ண இடத்துல பிரமிட் வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து நியூட்ரலைஸ் ஆயிரும். அப்போ நியூட்ரலைஸ் ஆகும்போது அது சாப்பிடும் போது ஒரு விதமான ஒரு டேஸ்டியாக இருக்கும். இப்போ நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம ஆசிரமத்தில் ஃபுட்டு எப்படி இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் இதோட பிளேஸோட எனர்ஜினால தான். மற்ற இடத்துல சாப்பிடும் போது எவ்வளோதான் ரிச்சாக சாப்பிட்டாலுமே அந்த டேஸ்ட் வந்துட்டு அவ்வளோவா கொடுக்காது. ஈவன் தோ டேஸ்ட், பட் நம்மளுக்கு உள்ள ஒரு மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்காது இங்கே சாத்விக் ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி. ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக மில்க் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜில் தான் வைப்போம். ஒரு நாள் வரைக்கும் ஃபுல்லாக வெளியில வச்சோம்னா அது பால் கெட்டு போயிடும். பட் அதே பாலை வந்துட்டு ஒரு பிரமிடு கீழே வச்சோம்னு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு கெடாமல் இருக்கும். ஏன்னா because of negative ions, அதோட எனர்ஜி. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம், அதனால தான். இதே மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். நம்மளுக்கு வந்துட்டு கையில் வந்துட்டு வூன்ஸாக இருக்கட்டும், இல்லை கை கீறலாக இருக்கட்டும், அப்படி இருக்கும்போது நம்ம பிரமிடு கீழே உட்காந்து நம்ம தியானம் பண்ணும்போது ஈஸியாக க்யூர் ஆகும். என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக 1 மந்த் பேக் வந்துட்டு எனக்கு ஸ்கின் டிசீஸ் வந்துச்சு. அகெயின் ஸ்கின் டிசீஸ் வந்துச்சு. எனக்கு வந்துட்டு ஒரு நெகட்டிவ் தாட் கூட கிடையாது. அதாவது இது நான் எப்படி சரி பண்ண போகிறேன், ஹாஸ்பிட்டல் போகணுமே அப்படின்றது எனக்கு தாட் இல்லை. எனக்கு அடுத்து என்ன தாட் வந்துச்சுன்னா, ஓகே 2 டேஸில் க்யூர் ஆயிரும் பிரமிடில் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஒரு மைண்ட் செட்டில் நான் வந்துட்டு எங்கள் பிரமிடில் வந்துட்டு நான் தூங்கினேன். 2 டேஸ் தூங்கி அங்கேயே Meditation பண்ணேன். ஆஃப்டர் 2 டேஸ் எனக்கு மொத்தமாக அந்த ஸ்கின் டிசீஸ் எல்லாமே க்யூர் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ஸ்லீப். அதாவது பொதுவாக வந்துட்டு நம்ம சிட்டியில் வந்துட்டு அகெயின் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நம்ம ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது வீட்டில் ப்ரெஷரு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டை, அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு நிம்மதியாக தூங்க முடியாது. ஏன்னா நிறைய எமோஷனல் ட்ராமாக்குள்ளே போயிட்டு நிறையா தாட்ஸ் வந்துட்டு நம்ம அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் தூக்கமே இருக்காது. அதனால என்ன ஆகுது, நம்மளுக்கு வந்துட்டு அந்த உயிராற்றல் வாங்க முடியாமல் அடுத்த நாள் வந்துட்டு அகைன் அகைன் இப்படியே நம்ம லைஃப் ரொட்டீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம பிரமிடில் தியானம் பண்ணிட்டு தூங்குனா அவ்வளோ ஒரு குவாலிட்டி ஸ்லீப்பாக இருக்கும். அதாவது என்ன ஆழ்ந்த தூக்கம்ன்றது சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இந்த பைமால எனக்கு முத முதல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க, பிரமிடு செஷன் எடுன்னு சொல்லிட்டு. அப்படி பிரமிட் செஷன் எடுத்தக்கப்புறம் எடுக்கிறதுக்கு நான் 1 வீக் பிஃபோர் வந்துட்டு ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணேன். பிரமிட்னா என்ன, அதோட எனர்ஜி என்ன, இதனால என்விரான்மெண்ட்டுக்கு, நம்மளோட பாடிக்கு, ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு, நம்மளோட மென்டல் ஹெல்த்துக்கு, இது எல்லாத்துக்கும் நான் வந்துட்டு ரிசர்ச் பண்ணக்கப்புறம் அதோட இம்பார்ட்டன்ஸ் எனக்கு புரிய ஆரம்பிச்சு. அது செஷன் நடத்தி முடிச்சக்கப்புறம் இங்கே ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ அங்கே நான் பார்ட்டிசிபேட் பண்ணி இங்கே நான் வந்துட்டு Meditation பண்ணும்போது நான் வந்துட்டு பிரமிட் கூட கனெக்ட் ஆகிட்டேன். லைக் ஒரு செட் ஆஃப் சொல்லிட்டு அந்த ஒரு இன்டென்ஷனில் நான் இப்போ என்னோட ரூமில் இருக்கிற பிரமிட் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ வாட்டர் கேர்லையும் நான் பிரமிட் வச்சுருக்கேன். ஏன்னா அதில் நம்ம வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு அதை பிரமிடில் வைக்கும் போது அந்த வாட்டர் ஃபுல்லாக எனர்ஜெட்டிக் ஆயிரும். நான் அந்த வாட்டர் கேலுமே லவ் ஹாப்பினஸ் எழுதி வச்சுருக்கேன். ஸோ நம்ம என்ன பேசுகிறோமோ அதுவாகவே நம்மளுக்கு, நம்ம எல்லாமே உயிராட்டம் இருக்குல்ல, நம்ம சொல்லுவாங்கள்ல, இறைவன் வந்துட்டு துரும்பிலும் இருப்பான், இரும்பிலும் இருப்பான். ஸோ அப்படி இருக்கிறப்ப வாட்டர்லேயும் வந்துட்டு அந்த இந்த எனர்ஜி இருக்குது, எல்லாத்துலேயும் எனர்ஜி இருக்குது. நம்ம எப்படி பேசுகிறோம், நம்ம எப்படி தாட் விடுறோமோ அதில் உள்ள இருக்க எல்லா ஆப்ஜெக்ட்டும் அப்சர்வ் பண்ணும். ஸோ எப்போவுமே நல்ல ஒரு வார்த்தை எழுதி வச்சுக்கோங்க. ரூமில் இருக்கட்டும், இல்லை உங்கள் வாட்டர் குடிக்கிறது இருக்கட்டும், அங்கே நல்ல ஒரு லவ் ஹாப்பினஸ் எழுதி அதை வந்துட்டு நம்ம ஒரு ஏன்னா நம்ம தான் குடிக்கிறோம், ஏன்னா நம்ம குடிக்கிறதுனால நம்ம ஹெல்த் நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி பாசிட்டிவான வேர்ட்ஸ் போட்டு நம்ம குடிக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக ஹீல்ஸ் ஆகும். ஓகே, ஸோ நான் இது போக நான் வந்துட்டு என்னோடய வீட்டில் இருக்க கிச்சனில் வாட்டர் டேங்காக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸில், ஈவன் எங்கள் வாட்டர் டேங்க், எங்கள் மொட்டை மாடியில் இருக்க எவ்ரி வாட்டர் டேங்க்லையும் நான் வந்துட்டு பிரமிட் வச்சுருக்கேன். ஸோ ஏன்னா அதோட இம்பார்ட்டன்ஸ் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம வீட்டில் அதிகமாக நான் இங்கே இந்த பிரமிட் சென்டர் வந்தக்கப்புறம் எங்கள் வீட்டில் டிராஸ்டிக்காக அந்த ஃபைட்டாக இருக்கட்டும், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே ட்ராப் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்துட்டு சந்தோஷம், ஹாப்பினஸ் தான் வந்துட்டு கிரியேட் ஆரம்பிச்சிச்சு. இதே போக நிறைய பேர் வந்து சென்னையிலேருந்து நிறைய பேர் வந்துட்டு வீக்லி வீக்லி நம்ம வீட்டுக்கு வந்து தியானம் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஹாப்பினஸ் எனக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ பிரமிடுனால என்ன ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்துட்டு மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நம்ம Meditation பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அன்வான்ட் தாட்ஸாக இருக்கட்டும், தேவையில்லாத எமோஷன் எல்லாமே கட் ஆகிட்டு நம்மளுக்கு ஒரு will power கொடுக்கும். வில் பவர்னா இப்போ நான் ஒரு டெசிஷன் எடுக்கிறேன்னா அதில் ஸ்ட்ராங்காக நிற்போம். ஸோ அது முடிக்கிற வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருப்போம். அந்த will power வந்துட்டு இந்த Pyramid Meditation மூலமாக நம்ம வந்துட்டு கெட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு will power thought increases. இப்போ நான் எப்படி வந்துட்டு எங்கள் வீட்டில் பிரமிடு வரணும்னு நான் எப்படி நினச்சேனோ அது எப்படி ஒர்க் ஆச்சோ அந்த மாதிரி. ஏன்னா நம்ம Meditation பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக நம்ம எல்லாத்துக்கும் அந்த வில் பவராக இருக்கட்டும், அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஈஸியாக நடக்கும். ஸோ அது எனக்கு ப்ராக்டிக்கல் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு காம்னஸ், எப்பவுமே வந்துட்டு ஒரு அமைதியான ஸ்டேட்டில் நம்ம எப்பவுமே இருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன், ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். ஸோ எப்பப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி இரிட்டேஷன், அன்வான்ட் திங்ஸ் இருக்கோ, டக்குன்னு போயிட்டு ஒரு பிரமிட் பக்கத்தில், பிரமிட் சென்டரில் போயிட்டு Meditation பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்துட்டு டிராஸ்டிக்காக இருந்து வெளியே வந்துடுவீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா யூரோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மலை, அது வந்துட்டு ஒரு பிரமிடில் ஆல்ரெடி ஸ்ட்ரக்சரில் இருக்குது. பட் அது வந்துட்டு ஒரு பிளான்ட் மூலயமா, பிளான்ட்டு அந்த நேச்சுரல் கலாமிட்டி மூலமாக கவர் பண்ணியிருக்கு. ஸோ இதே மாதிரி பிரமிட் கன்ஸ்ட்ரக்ஷன் இது, அதாவது நம்ம வந்துட்டு இவ்வளோ தூரமாக நம்ம பிரமிட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். பட் இதுக்கு முன்னாடி நிறைய பிரமிட் வந்துட்டு இந்த மாதிரி ஹில்ஸ், அதாவது மலை ஷேப்லேயே நிறைய இருக்குது. சைனாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியே 5000 பிரமிட் வந்துட்டு இதே மாதிரி நேச்சுரல் கலாமிட்டியாக க்ளோஸ்டாக இருக்குது. ஸோ யா, ஸோ அதுக்கப்புறம் நம்ம பிரமிட் வேலியில் வந்துட்டு பத்ரிஜி வந்துட்டு அவர் அக்ரிகல்ச்சரில் பிரமிட் வந்துட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா அங்கே சாப்பிட்றவங்க எல்லாருமே அந்த எனர்ஜி வந்துட்டு ஃபீல் பண்ணணும், இன்னும் ஹெல்த்தியாக இருக்கணும், ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் தாட் எல்லாமே வந்துட்டு பேலன்ஸாக கொண்டுட்டு போகிறதுக்கு பிரமிட் வந்துட்டு அவர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காரு அக்ரிகல்ச்சரில். ஓகே, இப்போ இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க டொமேட்டோவில். அதாவது டொமேட்டோ வந்துட்டு நார்மலான ரூம் டெம்பரேச்சரில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வந்துட்டு அழுகி போயிடும். அதாவது ஒரு மாதமோ அந்த மாதிரி இருக்கும். பட் அதே ரூம் டெம்பரேச்சரில் பிரமிட் கீழே வைக்கும்போது 140 டேஸ் வரைக்கும் அலைவாக இன்னும் வந்துட்டு டிகே ஆகாமல் இருந்திருக்கு. ஈவன் தோ டிகே ஆன டொமேட்டோவில் அந்த சீடு எடுத்து பிளான்ட் பண்ணும்போது அது வந்துட்டு இன்னும் எஃபிஷியன்ஸாக வந்துட்டு வளர்ந்துருக்கு. ஸோ அதோட எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணியிருக்காங்க.
ஸோ இது வந்துட்டு பிரமிட் வேலையில் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. பிரமிட் யூஸ் பண்ணி அதோட அக்ரிகல்ச்சர் க்ரோத் வந்துட்டு இவ்வளோ நேரம் பார்த்தோம். ஸோ அது ஒன்று ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்களா? அது என்ன ஃபோட்டோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிஎஸ்எஸ்எம் மூவ்மெண்ட்டில் கிட்டத்தட்ட 30,000 பிரமிட் வந்துட்டு நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம் த்ரூ பத்ரிஜி மூலயமா. ஸோ அதில் இருக்க ஃபோட்டோஸ் எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜிப்ட் பிரமிட் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது வந்து யார் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதை வந்து ஏன்ஷியன்ட் பீப்புள், ஸோ நிறைய பேர் வந்துட்டு நிறைய நம்ம ஹிஸ்ட்ரியுமே நம்ம பார்த்துருப்போம். பட் அது உண்மையிலே யார் கட்டுனா பார்த்தீங்கன்னா த்ரூ லைக் will power, அதாவது தாட் மேனிஃபெஸ்டேஷன் மூலிமா அந்த ஒவ்வொரு பிரமிடுமே கட்டப்பட்டது. யாருன்னா ஒரு ஹையர் பீயிங்ஸ், அவங்க பேர் சிரியன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்துட்டு இந்த எஜிப்ட் இருக்கிற பிரமிடை வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. எப்படின்னா ஒரு ஹேண்ட்ஸ் இல்லாமல் வித்தவுட் ஃபிசிக்கல் டச் அவங்களோட த்ரூ தாட் ப்ராசஸ் வச்சு ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க இருக்க ஒவ்வொரு இன்ச்சுமே ஆர்கனைஸ் பண்ணி அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது. அப்போ பார்த்துக்கோங்க, அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு எஜிப்ட் பிரமிடை த்ரூ தாட் பவரை வச்சே கட்ட முடிஞ்சிச்சுன்னா அப்போ அந்த தாட் பவருக்கு எந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்துட்டு ஒரு விளையாட்டுத்தனமாகவே வந்துட்டு இவன் நம்ம நாசமாக போயிடுவான், இவன் அப்படி போயிடுவான்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வந்துட்டு வார்த்தை விடுறோம். பட் அதோட இம்பேக்ட் வந்துட்டு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ நான் அது ஏன் சொல்ல வரேன்னா, அவங்க ஜஸ்ட் ஒரு தாட் பவர் வச்சே வித்தவுட் ஃபிசிக்கல் ஒரு எந்த ஒரு ஃபிசிக்கல் இல்லாமல் அவங்க வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணதை. அப்படி இருக்கும்போது நம்ம எண்ணத்தை எப்படி வச்சுக்கணும்னா, எப்பவுமே ஒரு நல்லதாக வச்சுக்கணும், இல்லை மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஈவன் தோ அவங்க வந்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணாலுமே, நம்மளை வந்துட்டு இரிட்டேஷன் பண்ணாலுமே, நம்ம அந்த இடத்துல மௌனத்தை கடைப்பிடிக்கணும். ஸோ அதுதான் இந்த இடத்துல உள்ள மெயின் பிரின்சிபல். ஸோ இதுதான் நம்ம பிஎஸ்எஸ்எம்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பிரமிட்ஸ் எல்லாமே. ஸோ நம்ம பத்ரிஜி, so pyramids are our new age energy temple. பொதுவாக நம்ம அன்றாட வாழ்க்கையில் இது வரைக்கும் நம்ம பேரண்ட்ஸ் வந்துட்டு கோயிலுக்கு போகிறாங்க. ஏன்னா அங்கே போயிட்டு அந்த கடவுள் பார்க்குறது, ஸோ அங்கே பார்த்தா ஒரு எனர்ஜி, அது ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பிலீஃப் சிஸ்டம்லாம் போயிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஸ்பிரிச்சுவலுக்கு டெம்பிள் பார்த்தீங்கன்னா பிரமிட். ஸோ அவர் சொல்லியிருக்கா, so pyramid is a symbol for meditation, is a symbol for spiritual science. So நம்மளுக்கு எல்லாமே டெம்பிள் பார்த்தீங்கன்னா பிரமிட் தான். ஸோ எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு லைஃப்பில் ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குது, ரொம்ப டிப்ரெஷன் இருக்குன்னா நீங்கள் நேராக ஆசிரமம் இருக்குவாங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்க எங்கெங்கெல்லாம் பிரமிட் சென்டர் இருக்கோ அங்கே போயிட்டு தியானம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பிளேஸை வந்துட்டு மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் வந்து நம்ம எனர்ஜியை வந்துட்டு ரீஃபில் பண்ணி நம்ம தாட் பேட்டர்னுக்கு நம்ம மொத்தமாக இங்கே நீங்கள் ஆஃப்டர் 3 டேஸ் நீங்கள் எல்லாருமே வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. என்னன்னா இங்கிருந்து போகும்போது ஒரு புதுவிதமான ஒரு நியூ லைஃப் அப்படின்றது உங்களுக்கு மாதிரி ஒரு டோட்டலாக பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் மொத்தமாக மாறிடும். ஏன்னா நம்ம இங்கே 3 நாள் ஃபுல்லாமே டிஜிட்டல் டீடாக்ஸ் பண்ணுறோம். ஒரு அழகான ஒரு ஒன் மைண்டட் ஃப்ரெண்ட்ஷிப் கூட நம்ம எல்லாரும் இன்டராக்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் பிரமிட் எனர்ஜி, ட்ரக்கிங், யோகா. ஏன்னா நம்ம இது எல்லாமே பிரேக் டு ரொட்டீன். பொதுவாக நம்ம எல்லாருமே வந்துட்டு அன்டைமில் தூங்கிட்டு இருக்கோம், அன்டைமில் எந்திரிக்கிறோம், ஃபோன் பார்க்குறோம். இது எல்லாமே கட் பண்ணிட்டு நம்ம இங்கே எனர்ஜி ரிசீவ் பண்ணும்போது இங்கேருந்து போகும்போது ஒரு புதுவிதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் நீங்கள் போவீங்க கண்டிப்பாக. Thank you.